ஸ்ரீமான் வெங்கடநாச்சார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த த்ரயந்தசாரமணவத்ய குணம்புதாக்ரியம் நாராயணாத்யதிதுர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரமாஸ்ரயாமஹ. சந்த ஸ்ரீரங்க பிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நமசபாயை. இன்றைய தினம் பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களான அறுபத்தி ஒன்பது, எழுபது, எழுபத்தி ஒன்னு அப்படிங்கிற கிரமத்திலையும் பிரபாவ பத்ததியினுடைய ஸ்லோக நம்பர் முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்னுன்னு சொல்லக்கூடிய அந்த கிரமத்திலையும் இன்றைய தினம் மூன்று ஸ்லோகங்களுடைய தாத்பரியங்களை நாம அனுபவிக்க இருக்கோம். இதற்கு முன்னாடி வகுப்புல நம்ம கடைசியா பார்த்திருந்த ஸ்லோகம் என்னன்னாக்கா, மதுவைரி பரிகிரகேஷு நித்யம் க்ஷமயாத்வம் மணிபாதுகே சமேதா ததபி க்ஷமசே நகிம் பரேஷாம் திரிதசாதீஸ்வர சேகரே நிவேஷம் சொன்ன அந்த ஸ்லோகத்தை பார்த்து முடிச்சிருந்தோம். அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னவாக இருந்ததுனாக்கா, பாதுகைய தேவர்கள் அவளுடைய தலையில வச்சு வசத்தியா கொண்டாடின்னு இருக்கா. ஆனா அவ என்ன பண்றானாக்கா, பகவானுடைய எம்பெருமானுடைய மற்ற விஷயங்களாக இருக்கக்கூடிய, அதாவது கிரீடமாகட்டும் அல்லது வெண்குடையாகட்டும் அப்படிங்கிற விஷயங்களை அவளுடைய தலைகள்ல ஏற்க மாட்டார் அப்படின்னு பார்த்தோம். அதற்கு காரணம் என்னன்னாக்கா, அப்பேற்பட்ட செயலை பாதுகாதேவி பொறுத்து கொள்ள மாட்டாள் அப்படிங்கிறது அது தாத்பரியம். இப்படியாக போன ஸ்லோகத்தினுடைய தாத்பரியத்தை நாம பார்த்து முடிச்சிருந்தோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் நாம அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஸ்லோகமான பிரபாவ பத்ததினுடைய முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகத்தை நாம பார்க்க இருக்கோம். தொடர் வரிசையில் அறுபத்தி ஒன்பது, பிரபாவ பத்ததினுடைய வரிசையில முப்பத்தி ஒன்பது இல்லையா? பாருங்க, அது என்ன ஸ்லோகம்? த்விதயம் பிரதியந்தி ரங்கபர்த்துஹு கதிச்சித் காஞ்சன பாதுகே சரண்யம் அபயான்விதம் அக்ரிமம் கரம் வா பவதி சேகரிதம் பதாம்புஜம் வா அப்படிங்கிறது பாதுகா சகஸ்ர தொடர் வரிசையில அறுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகமாக இருந்துருக்கு. இந்த அறுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு பாருங்க. எம்பெருமானுடைய வலது திருக்கரத்துல என்ன இருக்குனாக்கா அஞ்சேல் அப்படின்னு சொல்லக்கூடிய அபயஹஸ்தம் இருந்துருக்கு. பகவானுக்கு ரெண்டு கரங்கள் காணப்படும். அதாவது நம்ம நம்மளை பார்த்தா மாதிரி இருக்கக்கூடிய கரங்கள் ரெண்டு. ஒண்ணு சங்கு சக்கரம் தரித்துன்னு இருப்பார் சதுர்புஜா. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒண்ணு வரம் தரும் அஸ்தமாக இருக்கும், இன்னொன்னு அபய அஸ்தமாக இருந்துட்டு இருக்கும். அந்த அபயாஸ்தத்துக்கு என்ன அர்த்தம்? அஞ்சேல், பயப்பட வேண்டாம், நான் இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். என்னை பற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அஞ்சேல் அப்படிங்கிற அது நமக்கு அந்த திருக்கரமானது, அதாவது நம்பெருமானுடைய வலது திருக்கரமானது அந்த மாதிரி இருக்கும். அஞ்சேல் அப்படி அபயசத்துடன் பெருமாள் இருப்பார். அப்பேற்பட்ட திருவடிகள் என்ன பண்றது? யாரெல்லாம் பகவானை ஆசிரயிச்சு அவரை பற்றி கொள்ளணும்னு நினைச்சிட்டு இருக்காலோ அவ எல்லாரையும் என்ன பண்ணுவானாக்கா அப்படியே நழுவ விடாம அந்த திருவடிகள் பற்றி கொள்ளுமா. எம்பெருமானுடைய திருவடிகள்ல இருக்கக்கூடிய அந்த பாதுகைகள் பற்றி கொள்ளுமா. இப்படி எம்பெருமானுடைய அந்த திருக்கரங்களையும் எம்பெருமானுடைய திருவடிகளையும் இரண்டையும் பற்றி கொள்றார் இல்லையா? அப்படி அந்த ரெண்டு பேர் இருக்கும்போது நமக்கு எந்தவித கவலையும் நாம கொள்ள வேண்டாம். நமக்கு கவலையே வேண்டாங்கிறார் சுவாமி தேசிகன். நீங்க கவலைப்படாதேல். ஏன்னா நம்மை பாதுகாப்பதற்காக எம்பெருமானுடைய திருக்கரங்கள் இருந்துருக்கு, அதே மாதிரி அவனுடைய திருவடியும் இருந்துருக்கு இல்லையா? அந்த ரெண்டுமே நம்மள நழுவ விடாம பாத்துக்குமா. இந்த ரெண்டுத்துக்குமே பாதுகாதேவி இந்த ரெண்டு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கா. எம்பெருமானை சரணடைஞ்சிட்டா போதும், திருவடிகளை பற்றி கொண்டால் போதும், நாம எதுக்குமே கவலைப்பட வேண்டாம் இல்லையா? அதனால எல்லாரும் நம்மளுடைய கவலைகள் அனைத்தையும் மறந்து அப்படி இருந்துட்டு இருக்கலாம். இப்போ அப்படிதான் இருந்துட்டு இருக்கோம். நம்ம எல்லா நேரமும் உட்காந்து கவலைப்பட்டு இருக்கோம் இல்லையே, எம்பெருமான் பார்த்துப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனசுல வச்சுண்டு நம்ம என்ன பண்றோம்? எப்பவும் கவலைப்படாம இருந்துட்டு இருக்கோம். நம்ம கவலைகள்லாம் மறந்து இருந்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த எம்பெருமானுடைய கைகளும் திருக்கரங்களும் எம்பெருமானுடைய திருவடிகளும் இல்லையா நம்மை காப்பாற்றும். அந்த திருவடிகள் அப்படின்னும் போது சாட்சாத் பாதுகாதேவி தான், வேற யாரும் இல்லை. அந்த தாமரை போன்ற திருவடிகளை எப்பவுமே கூட இருந்து அலங்காரம் பண்ணிண்டு பாதுகாத்துட்டே இருக்கக்கூடியவள் பாதுகாதேவி. அப்போ எம்பெருமானுடைய அந்த அஞ்சேல் அப்படிங்கிற அபயஸ்தமும் அவருடைய திருவடிகளும் நம்ம எப்பவுமே நழுவ விடாமல் இருந்துட்டு இருக்கும். அதனால யாருமே எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்த இங்க சுவாமி அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் இல்லையா? எப்படி காண்பிச்சு கொடுக்கிறார்? த்விதயம் பிரதியந்தி ரங்கபர்த்துகு கதிச்சித் காஞ்சன பாதுகே சரண்யம் அபயான்விதமக்ரிமம் கரம் வா பவதி சேகரிதம் பதாம்புஜம் வா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகமாக இருந்துட்டு இருக்கிறது. என்ன அதனுடைய பிரதிபதார்த்தம் பாருங்க. ஏ காஞ்சன பாதுகே, அதாவது தங்கமயமான பாதுகையே, காஞ்சனா தங்கம், ஏ காஞ்சன பாதுகே தங்கமயமான பாதுகையே, கதிச்சித்து, கதிச்சித்துனா என்ன? சில புண்ணியசாலிகள் இருக்கா இல்லையா? கதிச்சித்துனா சில புண்ணியசாலிகள், அபயான்விதம் இந்த அபய முத்திரையோடு கூடிக்கொண்டிருக்கக்கூடிய கூடியிருக்கக்கூடிய அபய அஸ்தத்தோடு இருந்துட்டு இருக்கக்கூடிய, அது மட்டும் இல்ல அப்படின்னாக்கா அக்ரிமம் முன்னாடி வந்திருக்கக்கூடிய கரம் வா அந்த திருக்கைன்றது என்ன? பவதி அது உன்னால், சேகரித்தம் தலைக்கு அலங்காரமாக பண்ணப்பட்டிருக்கக்கூடிய பதாம்புஜம்பா தாமரை பூ போல் இருக்கிற திருவடி என்ன? எம்பெருமானுடைய அபயாஸ்தம் என்ன? அதே மாதிரி தாமரை பூ போல் இருக்கக்கூடிய திருவடி என்ன? இந்த திதயம், திதயனா இந்த இரண்டையும் சரண்யம் காப்பாற்றுகிறதாக பிரதியந்தி எல்லாம் நம்பின்னு இருக்கா. அதானே உண்மை இல்லையா? இதோ இப்ப நம்ம நமக்கு அஹ் எம்பெருமான் என்ன காண்பிச்சு கொடுக்கிறார் பெருமாள் அப்படின்னாக்கா பயப்படாதே அப்படிங்கிற அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வலது திருக்கை, அதை சேவித்து நமக்கு நல்ல கதி உண்டாகும், கவலை இல்லாமல் இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் கடாட்சம் பெற்ற நம்மை பெருமாள் அவசியம் தன்னுடைய ஸ்தானத்திற்கு அழைத்து கொண்டு போவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நாம் இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த ரெண்டு விஷயம், பெருமானுடைய அபயஹஸ்தம் கவலைப்படாத, அதே மாதிரி தாமரை பூ போன்ற திருவடிகள், அந்த திருவடியோட சம்பந்தம் பட்ட சம்பந்தமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய சாட்சாத் ஆச்சாரியர்கள், இந்த ரெண்டு பேரை நாம சரண் அடைஞ்சிட்டோம், வா பாத்துப்பா அப்படிங்கிற அந்த விஷயத்த நம்ம மனசுல திருடமா வச்சுட்டோம்னாக்கா எதுக்குமே கவலைப்பட்டுக்க வேண்டாம். நம்ம கவலைகள் அனைத்தையும் போக்கக்கூடியது ரெண்டு விஷயம், எம்பெருமானுடைய அபயஸ்தம், இன்னொன்னு எம்பெருமானுடைய பாதங்களை எம்பெருமானுடைய பாதங்கள், திருவடிகள், திருவடிகளோட சம்பந்தமுடைய அந்த பாதுகைகள், சாட்சாத் அந்த பாதுகைகள் தான் ஆச்சாரியன்கள் அப்படின்னு நாம என்ன பண்ணிட்டோம், ஏற்கனவே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதனால இப்பேற்பட்ட ரெண்டு விஷயங்கள் நமக்கு இருக்கும் பொழுது நமக்கு எந்தவித கவலையும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இங்க சுவாமி அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். த்விதயம் பிரதியந்தி ரங்க பர்த்து கதிச்சித் காச்சன பாதுகே சரண்யம் அபயான்விதம் அக்ரிமம் கரம் வா பவதி சேகரிதம் பதாம்புஜம் வா அப்படிங்கிறது பாதுகா சகஸ்ரத்துடைய தொடர் வரிசையில் அறுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் எழுபது. தொடர்ந்து படிச்சுட்டே வாங்கோ. நடத்துற ஸ்லோகங்கள்லாம் நம்ம சந்தையும் சொல்லிட்டு இருக்கோம், அர்த்தத்தும் சேர்த்து கத்துக்கிறோம். அதனால தொடர்ந்து அதை அபியாசம் பண்ணிட்டே வந்தேன்னா நல்லா திருடமாகும். பாருங்க, பாதுகாச தொடர் வரிசையில எழுபதாவது ஸ்லோகம், பிரபாவ பத்தினுடைய நாற்பதாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம்? பரதா சுசனேஷு பாதசப்தம் வசுதா ஸ்ரோத்ர சமுத்பவோ முனீந்திரஹா படதித்வயி பாதுகே ததஸ்துவம் நியதம் ராம பதா பதாத் அபின்ன பூமா அப்படிங்கிறது இந்த எழுபதாவது ஸ்லோகம். இந்த எழுபதாவது ஸ்லோகத்துடைய தாத்பரியம் என்னவா இருந்துருக்கு அப்படின்னு பாருங்க. இதுல சாட்சாத் பெருமாள் தான் ஆச்சாரியர்கள் ரூபமாக அவதரித்துட்டு இருக்கா அப்படிங்கிறது உட்கருத்து. பெருமான் வேற, ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் வேற கிடையாது. சாட்சாத் அந்த எம்பெருமான் தான் ஆழ்வார்களாகவும் ஆச்சாரியர்களாகவும் அவதரிச்சுட்டு இருக்கா அப்படிங்கிறத நாம இதை கூர்மையா பார்த்து புரிஞ்சுக்கணும் இந்த ஸ்லோகம் மூலமா. அது எப்படி நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார் அப்படின்னாக்கா, வால்மீகி பகவான் ராமாயணம் எழுதுறார். அந்த ராமாயணத்துல ராமருடைய பாதுகைகள் தான் அயோத்தி ஆட்சி பண்றது. அப்பேற்பட்ட பாதுகைகளை பரதன் ஒசத்தியா கொண்டாடுறான் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? பரதாழ்வான் அந்த எல்லா மக்களும் என்ன பண்றா, ராமனே ஆட்சி புரியணும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தை தெரியப்படுத்துறா. ஆனா ராமன் இந்த பதினான்கு வருஷங்கள் வனவாசம் தான் போனான் இல்லையா? ஆட்சி ஆட்சிக்கு எழுந்தருள எழுந்தருள. அதனால என்ன பண்றானாக்கா, அப்போ அந்த அவருடைய திருவடிகளையே என்ன பண்றான், கொண்டு வந்து சாட்சாத் ராமனாகவே பாவிச்சு அந்த திருவடிகள் மூலமா என்ன பண்றான், ஆட்சி பண்றான் இல்லையா? அப்ப நமக்கு என்ன காண்பிச்சு கொடுத்து கொடுக்குறான்? ராமர் வேற அல்ல, ராமருடைய பாதுகைகள் வேற அல்ல, எம்பெருமான் வேற அல்ல, எம்பெருமானுடைய பாதுகைகள் வேற அல்ல. சாட்சாத் அந்த பாதுகைகள் தான் ஆழ்வாராகவும் ஆச்சாரியனாகவும் இருந்துட்டு இருக்கா. அந்த அவதாரமா இல்லையா, ஆச்சாரியர்கள் ரூபமாக அவதரிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு உட்கருத்தை நாம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு எங்க நமக்கு அஹ் காண்பிச்சு கொடுக்கிறார்? எல்லாமே ஒரு விஷயம் நடக்கிறது, அது எங்கேயாச்சும் நம்ம முன்னோர்கள் சொல்லி நமக்கு காண்பிச்சு கொடுத்துருக்கணும் இல்லையா? அந்த ரீதியில என்ன எங்க காண்பிக்கிறார் அப்படின்னாக்கா, அதாவது இந்த தாத்பரியம் பார்க்கும்போது நமக்கு புரியும் பாருங்க. என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஏ பாதுகே, ஏ பாதுகையே, வசுதா ஸ்ரோத்ர சமுத்பவஹா. யாரு அப்படின்னாக்கா பூமிக்கு காது அப்படிங்கிற பகுதியா இருக்கக்கூடிய புத்திலிருந்து உண்டா இருக்கக்கூடிய யாரு அப்படின்னாக்கா முனீந்திரஹா, வால்மீகி மகரிஷியானவர். பரதாஸ்வசனேஷு, அதாவது பரதர் ஜனங்களை பார்த்து சமாதானமாக சொன்ன வார்த்தைகளிலேயே மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்கா, ராமபிரான் காட்டுக்கு போறார் அப்படின்னும் போது அந்த மக்களை சமாதானப்படுத்தணும் இல்லையா? அப்படி பரதன் சமாதானப்படுத்துறார். எப்படி சமாதானப்படுத்துறார்? அப்படி அவ அவளை சமாதானப்படுத்துறதுக்காக நிறைய வார்த்தைகளை சொல்லிட்டே இருக்கார் இல்லையா? எப்படி யாரை பத்தி சொல்லிட்டே இருக்கார்? அந்த பாதுகைகளை பத்தி சொல்லிட்டே இருக்கார். தொய் உன் விஷயத்தில் பாதசப்தம் திருவடி என்கிற வார்த்தையை பட்டத்தி சொல்கிறார். ததஹா அதனால் துவம் நீ இருக்க இல்லையா, ராமபதாத்து ராமனுடைய திருவடியை காட்டிலும் அபின்ன பேதமில்லாமல் இருக்கக்கூடிய பூமா பெருமையை உடையவள் நியதம் அப்படிங்கிறது அதுதான்ப்பா நிச்சயமான ஒரு உண்மை. பாதுகாதேவியிடத்துல அவருடைய பிரபாவங்களை வசத்தியா சொல்லும் பொழுது இங்க சுவாமி அழகா சேவிச்சு கொடுக்கிறார். ஏ பாதுகையே, நீ எப்பேற்பட்டவள் தெரியுமா? ஸ்ரீராமனுடைய திருவடியை காட்டிலும் என்ன பேதமில்லாமல் இருக்கக்கூடிய பெருமையை உடையவள் மாணி. உன்னுடைய பெருமை நான் சொல்லல, உன்னுடைய பெருமை யார் சொல்றா தெரியுமா? அந்த வசுதா ஸ்ரோத்ர சமுத்பவஹா, இந்த பூமியிலிருந்து புற்றிலிருந்து உண்டான முனீந்திரஹா. முனீந்திரஹன யாரு? வால்மீகி மகரிஷியானவர். பரதா சுசனேஷு, பரதர் அங்க ஜனங்களை பார்த்து சமாதானமாக சொன்ன வார்த்தைகளிலேயே தொய் உன் விஷயத்துல பாதசப்தம் திருவடி என்கிற வார்த்தையை பட்டத்தி நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்காரு, பெருமையா வசத்தியா சொல்லிட்டு இருக்கார் இல்லையா? அதனால நான் என்ன கன்க்ளூஷனுக்கு வரேன் அப்படின்னாக்கா, துவம் தொம்னா நீ இருக்க இல்லையா, ராமபதாது ஸ்ரீராமனுடைய திருவடியை காட்டிலும் அபின்ன பேதமில்லாமையா இருக்கக்கூடிய பூமா பெருமையை உடையவள் அப்படிங்கிறது நியதம். அது நிச்சயமான ஒரு சத்தியமான ஒரு வார்த்தை, வேற வார்த்தைகளே கிடையாது. எக்ஸாம்பிள் எங்க காண்பிச்சு கொடுக்கிறார்? வால்மீகி பகவான் ராமாயணத்துல பரதன் மூலமா ராமனுடைய பாதுகைகளை இந்த மாதிரியான வசத்தியா சொல்லி அந்த ஜனங்களை தேர்த்தின்னு இருக்காரோ, அதை விட ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு வேணுமா உம் அப்படிங்கிற மாதிரி இங்க சுவாமி தேசிகன் என்ன சொல்றாரு இந்த எழுபதாவது ஸ்லோகம் மூலமா, பெருமாள் தான் ஆச்சாரியர்கள் ரூபமாக அவதாரம் பண்ணிட்டு இருக்கா.
அப்படிங்கறதான் உட்கருத்தா நாம எடுத்துக்கணும் அப்படிங்கறதான் இங்க இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். என்ன ஸ்லோகம்? பரதா சுசனேஷு பாதசப்தம் வசுதா ஸ்ரோத்ர சமுத்பவோ முனீந்திரஹா படதி த்வயி பாதுகே ததஸ்துவம் நியதம் ராம பதாது அபின்ன பூமா அப்படிங்கிறது எழுபதாவது ஸ்லோகம். இதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் செவன்டி ஒன். அது என்ன ஸ்லோகம் பார்க்கலாம், ஒரே நிமிஷம் பாருங்க. ஸ்லோகம் நம்பர் எழுபத்தி ஒண்ணு. மகுடேஷு நிவிஷ்ய திக்பதீனாம் பதமேவ பிரதிபத்திய தைத்யஹந்துஹு பரிரக்ஷசி பாதுகே பதம் துவம் கொனு பித்யேத கரீயசாம் பிரபாவஹா அப்படிங்கிறது இந்த எழுபத்தி ஒன்னாவது ஸ்லோகம். இந்த எழுபத்தி ஒன்னாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னவாக இருந்துருக்கு அப்படின்னு பாருங்க. ஸ்லோகம் நம்பர் எழுபத்தி ஒண்ணு. இதுல இந்த எம்பெருமானுடைய பெரிய பெருமானுடைய திருவடிகள் இருக்கு இல்லையா, அத காப்பாத்துறது அப்படிங்கிற அந்த பாதுகைகளை என்ன பண்றானாக்கா தலைகளை யார் ஏத்துட்டு இருக்கான்னு சொன்னோம், தேவர்கள் ஏத்துன்னு இருக்கா. அப்படி தன்னுடைய சிரசுல எப்பவுமே தரிச்சுட்டு இருக்க தேவர்களுடைய பதவிகள்லாம் இருக்கு இல்லையா, அத பாதுகையானவர் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா பாதுகாத்துட்டு இருக்கா இல்லையா. பதவிய எப்பவுமே அந்த பாதுகையானவள் பாதுகாத்து கொடுத்துட்டே இருக்கா. எம்பெருமானுடைய அந்த திருவடிகளை யாரெல்லாம் தலையில தரிச்சுட்டு இருக்காளோ அவளுடைய அந்த பதவின்னு சொன்னோம் இல்லையா, நிறைய பதவிகளை அவ வகிப்பா அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அப்படி அந்த பாதுகைகள் என்ன பண்றதுனாக்கா தலையில இருக்கக்கூடிய தேவர்களின் பதவியை காப்பாத்துது. பாதுகையானது என்ன பண்றது எப்படின்னாக்கா ஒரே மாதிரிதான் செயல்படுறது, இந்த பேதம் இல்லாமல் இல்லையா. இவ இவ வசதி அவ வசதி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்காம பெருமாளை பெருமாளுடைய திருவடிகளை யாரெல்லாம் யாரெல்லாம்னா தேவர்கள் மற்றும் இந்த இகலோகத்திலையும் சரி நிறைய பேர் என்ன பண்றா, எம்பெருமானுடைய பாதுகைகளை தலையில தரிச்சுக்கிறாளோ இல்லையோ, அவ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பதவி கிடைக்கும், நம்ம பார்த்துட்டு இருக்கோம், தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய பதவிகளை என்ன பண்ணானாக்கா நீயே பாதுகாத்துட்டு இருக்க.
அதே மாதிரி எம்பெருமானுடைய திருவடிகள்ல அமர்ந்துண்டு அந்த திருவடியுடைய பெருமைகளையும் நீயே காப்பாத்தின்னு இருக்க. அது எப்படி இருக்குனாக்கா, அந்த பெரியவர்கள் இருப்பா. பெரியோர்கள்லாம் யாரு? சாதுக்கள்னு சொல்லுவா, சான்றோர்கள்னு சொல்லுவா. அவ என்ன பண்ணுவானாக்கா எல்லாரிடத்திலும் ஒரே மாதிரிதான் இருப்பாளாம், இந்த பேதமே கிடையாது. இவ வசதி, இவ இவ வந்து வசதி இல்லை அப்படின்ற மாதிரியான பேதங்களை இந்த சான்றோர்கள் அப்படின்னு இருக்கா இல்லையா, சாதுக்கள், அவ பார்க்கவே மாட்டா. அவளை பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பா அப்படின்னாக்கா, எல்லா விஷயத்திலையுமே பாகுபாடு இல்லாம இல்லையா இயல்பா பழகுவது அப்படிங்கிறது யாரிடத்துல பார்க்கலாம்? சான்றோர் இடத்தில் பார்க்கலாம். அந்த மாதிரி நீ எப்படி இருக்கனாக்கா, ஸ்ரீரங்கநாதனுடைய பாதுகையே இந்த இந்திரன் முதலான எட்டு திக்கில் உள்ள பாலகனுடைய தலையில இருந்தபடி அவர்கள் பதவியில நீயே கா பாதுகாத்துட்டு இருக்க. அதே மாதிரி இந்த அசுரர்கள் எல்லாம் வதம் செய்யக்கூடிய எம்பெருமான் திருவடியில் நீ அமர்ந்து கொண்டு அந்த திருவடிகள் பெருமைகளை நீயே காப்பாத்தின்னு இருக்க. இப்படி உன் போன்ற பெரியோர்கள், இப்ப என்ன ஒப்பிடுறா, பெரியோர்களையும் எம்பெருமானுடைய திருவடியை பாதுகாத்துட்டு இருக்க பாதுகையில என்ன பண்றாருன்னா சுவாமி தேசிகன் அழகா ஒப்பிடுறார். அப்படி உன் போன்ற பெரியோர்கள் சொல்றார். அப்படி அப்ப பெரியோர்களுக்கு உண்டான குணங்கள் எல்லாமே திருவடிகளுக்கு பொருந்தும் இல்லையா? அப்படி அனைவரிடத்திலும் ஒரே மாதிரி இருந்துருக்க அல்லவா அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்க அழகா என்ன சொல்ல வர்றாருனாக்கா, அனைவரிடத்திலும் எந்த ஒரே மாதிரி ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பழகுவது அப்படிங்கிறது உனக்கு என்ன புது புதுமையான்னு கேட்கிறார் சுவாமி. ஒன்னும் இது ஒண்ணும் புதுசு இல்லையே. சான்றோர்கள் எப்படி ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லா இடத்தும் ப பழகுவாளோ அந்த மாதிரி நீ பழகன் இருக்க அப்படின்றது வந்து ஒண்ணும் புதுசு கிடையாது அப்படிங்கிற ரீதியில இந்த எழுபத்தோராவது ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. என்ன ஸ்லோகம் அப்படின்னாக்கா, மகுடேஷு நிவிஷ்ய திக்பதீனாம் பதமேவ பிரதிபத்திய தைத்யஹந்து பரிரக்ஷசி பாதுகே பதம் துவம் கொனுபித்யேத கரியசாம் பிரபாவஹா. பாருங்க, பிரபாவஹானா பெருமை. என்ன மாதிரியான பெருமை இருக்குன்றது இங்க காண்பிச்சு கொடுக்கிறார் பாருங்க. அதாவது ஏ பாதுகே, ஏ நம்பெருமானுடைய பாதுகையே, துவம் நீ திக்பதீனாம், இந்த திக்பாலகர்களுடைய அஷ்டதிக்பாலகர்கள் இருக்காங்களே அவளுடைய மக்குடேஷு கிரீடங்களிலே நிவிஷ்ய இருந்து பதமேவ அவர்களின் பட்டத்தையே என்ன பண்ணிட்டு இருக்க, பரிரக்ஷசி காப்பாத்தின்னு இருக்க. ஏன்னா அவளை உன்னை வசதியா கொண்டாடின்னு இருக்கான்றதுனால அவளுடைய கிரீடங்கள்லயே இருந்துட்டு அவருடைய பட்டத்தை நீ என்ன பண்ணிட்டு இருக்க, பரிரக்ஷசி காப்பாத்தி கொடுத்துட்டு இருக்க. ஒண்ணு. தைத்தியஹந்துஹு, அதாவது அசுரர்களை கொன்ற தைத்திய ஹந்துகுனா யாரு? அசுரர்களை கொன்ற பெருமானுடைய பதம், பதம்னா திருவடியை, பிரதிபத்திய அடைந்து, பதமேவ திருவடியையே அப்பேற்பட்ட பட்டத்தையே நின்ன பண்ணிட்டு இருக்க பரிரக்ஷசி. சோ ரெண்டு இடத்துல பரிரக்ஷசின்ற பதத்தை பிரயோகம் பண்ணிக்கணும். ஒண்ணு தேவருடைய பட்டத்தை அவ தலைமையிலேயே இருந்துட்டு அதை என்ன பண்ணிட்டு இருக்க? பரிரக்ஷசி காப்பாத்தின்னு இருக்க. அத போல எம்பெருமானுடைய திருவடியை அடைந்து அந்த திருவடியே அந்த பட்டத்தையே நீ என்ன பண்ணிருக்க? பரிரக்ஷசி காப்பாத்தின்னு இருக்க. கரியசாம், கரியசனா யாரு? பெரியவர்களுடைய சான்றோர்களுடைய பிரபாவகா பெருமையானது கொனு எங்கே வித்யேத அப்படின்னாக்கா வேறாக ஆகும். பெரியவாளுடைய பெருமையும் உன்னுடைய பெருமை வேறு வேறு ஆகுமான்னா ஆஹாஹா ரெண்டும் ஒண்ணுதான். பெரியவர்கள் எப்படி ஏற்றத்தாழ்வு இல்லாம இருந்துட்டு இருப்பாளோ அத போல எம்பெருமானுடைய அந்த திருவடியில இருக்கக்கூடிய அந்த விஷயங்களையும் நீ பரிரக்ஷசி. அத போல உன்னை சுமக்கக்கூடிய உன்னை திருப்பாதங்களை உன்ன உன்னை தலையில சுமக்கக்கூடிய அந்த தி அஷ்டதிக்பாலருடைய பதவியும் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? பாதுகாத்துட்டு இருக்க. உனக்கு இந்த பாதுகாக்கிறது அப்படிங்கிற விஷயம் அது நம்ம விஷயத்தையும் பொருந்துமோ? பொருந்தும். அப்ப எந்தவித பேதமும் இல்லாமல் எம்பெருமானாகட்டும் தேவர்களாகட்டும் அல்லது அந்த பாதுகையை ஆசிரயிச்ச நம்மளாகட்டும் எல்லாருடைய விஷயத்திலும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கக்கூடியவள் நீ, அப்பேற்பட்டது உன்னுடைய பிரபாவம் அப்படிங்கிறத சொல்றதுதான் இந்த பாதுகா சகஸ்ர தொடர் வரிசையில் எழுபத்தி ஒண்ணு பிரபாவ பத்ததினுடைய நாற்பத்தி ஒன்னாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் பாருங்கோ. மக்குட்டேஷு வினிவிஷ்ய திக்பதீனாம், சாரி மக்குட்டேஷு நிவிஷ்ய திக்பதீனாம் பதமேவ பிரதிபத்திய தைத்யஹந்துஹு பரிரக்ஷசி பாதுகே பதம் துவம் கொனுபித்யேத கரீயசாம் பிரபாவஹா அப்படிங்கிறதோட இன்றைய தினத்திற்கான இந்த மூன்று ஸ்லோகங்கள் முடிவடைகிறது. ஏதேனும் பிழை இருந்தா அதை நீக்கிட்டு என்ன என்னென்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டதோ அதை மாத்திரம் ஸ்வீகரிச்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த சபையில பிரார்த்திச்சுக்கிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதாக.
ಧನ್ಯವಾದ
ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದ.
தன்யோஸ்மி சுவாமி. கொஞ்சம் லேட்டா ஆயிடுச்சு இன்னைக்கு சுவாமி, அடியேன் க்ஷமிக்கணும்.
No problem.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
தாசன் தாசன் தன்யவாதா.
ధన్యోస్మి స్వామి. ధన్యవాదాలు.
ಧನ್ಯಾಸ್ಮಿ ಸ್ವಾಮಿ.